Welcome to Tamilsingam channel.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. நீங்க எங்க இருந்து வரீங்க, உங்க பேரு?
அண்ணா பேர் சுரேந்திரங்கண்ணா, அழகுமலை சேமலை கொண்டு மலை.
அழகுமலை சேமலை கவுண்டன்பாளையம். சரி, நான் இன்னைக்கு வந்து கண்ணபுரம் தேருக்கு எத்தனை கன்றுகள் கிடாரிகள் கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா ஒரு 15 உருப்படி வந்திருக்கு.
15 உருப்படி கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க
சரி, நான் இப்போ வந்து இருக்கிறதுலே பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் கவர் பண்றது இந்த பெரிய கொம்பு இருக்கிற மாடுதான்.
ஆமாங்க.
இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் சொல்ல முடியுங்களா?
அண்ணா இது வந்து மான் கொம்பு மாடுங்கண்ணா. மாடு மூணா நீத்து.
மான் கொம்பு மாடு மூணா நீத்துங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
மூணு நீத்து இறங்கியிருக்கானா? பாக்குறதுக்கு நல்லா படா சைஸில் இருக்கிற மாதிரி இருக்கு.
மாடுலெல்லாம் கொம்புலெல்லாம் மான் கொம்பு மாடுங்க.
கொம்பு கிட்டத்தட்ட கொம்பே 2.5 அடி வர மாட்டிருக்குங்க.
வருங்க, கண்டிப்பாக வரும்.
இது வந்து எப்படிங்க சேல்ஸ் இல்லைன்னு சொல்லியிருந்தார் ஐயா.
ஆனால் சேல்ஸ் இல்லைங்கண்ணா, சும்மா கட்டுத்தார மாடுங்க.
சேல்ஸ் இல்லைங்க.
சும்மா இதுக்கு சோக்கோசரம் கொண்டு வந்து.
ஷோக்கோசரம் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
சரி சரிங்க. இந்த இதோட பிரீடு லைனேஜ் வந்து இதே மாதிரி கொம்பு வருங்களா இல்ல கொம்பு இதே மாதிரி வரும்?
ஆனால் இதே மாதிரி கண்டிப்பாக வரும்ண்ணா. கொம்பு இதே மாதிரி வருங்க, இதே மாதிரி வரும்.
சரி சரிங்க. சரி ஓகே, நான் அடுத்து இருக்கிற கண்ணு பார்த்துடலாங்க. அது சேல்ஸ் இல்லைன்ட்டீங்க.
ஓகே. அது சேல்ஸ் இல்லைங்கண்ணா.
எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எல்லாம் எப்படி போகுது?
ஆனால் உருப்படி ஒரு 10 உருப்படி கொண்டு வந்துருக்குறேங்க. ஒரு 2-3 உருப்படி போயிடுச்சுங்கண்ணா.
சரிங்க. ஃபர்ஸ்ட் இது என்ன ஜோடிங்களா ரெண்டும்?
ஆனால் இது ரெண்டு ஜோடிங்கண்ணா. செவலை
எத்தனை ஒரு 8 மாச கண்ணு இருக்குங்களா?
ஒரு வருஷம் இருக்குங்கண்ணா.
ஒரு வருஷம் ஆன காலக்கண்ணு ரெண்டுமே.
ஆமாங்க ஆமாங்க
செவலை பிளஸ் மயிலி.
ஆமாங்க.
இதுக்கு வண்டி பழக்கம் இது பழக்கிருக்கீங்களா?
ஆனால் வண்டி பழக்கெல்லாம் எதுவும் இல்லைங்கண்ணா.
சீர் மட்டும் தான் பண்ணியிருக்கு.
ஆமாங்க. ஒரு 6 மாதம் ஆகணும் வண்டி பழக்கம்.
6 மாசம் ஆகணும், இல்லைன்னா கண்ணு உடஞ்சிரும்.
ஆமாங்க ஆமாங்க.
இது என்ன ரேட்னா வருது இந்த ஜோடி?
ஆனால் இது ரெண்டு 80 ரூபா சொல்லுதுங்க.
80 ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
பேசின அனுசரிச்சு தரலாம்.
அனுசரித்து கொடுக்கலாங்க.
சரி ஓகேண்ணா. அடுத்து இங்க ஒண்ணு நிக்குதுங்க. இது
ஆனால் இந்த கன்று இது கொடுத்தாச்சுங்கண்ணா, முடிஞ்சது.
விற்பனை முடிஞ்சுங்களா? என்ன விலைக்கு கொடுத்தீங்க?
ஆனால் இந்த கன்று 18 ரூபாய்க்கு கொடுத்துருக்குண்ணா.
18க்கு.
ஆமாம்.
கிடாரிங்களா காலக்கண்ணா?
காலக்கண்ணு.
காலக்கண்ணே தான். சரிண்ணா. அப்படியே இங்க இருக்கிற மயிலைங்க
ஆனால் மயிலக்காலை இது கொடுத்தாச்சுங்கண்ணா. இது கோபி போகுதுங்கண்ணா.
கொடுத்தாச்சு. இல்ல இல்ல விடுங்க, படுத்துட்டு போகுது.
ஆனால் வேண்டாம் வேண்டாம், படுத்துட்டு போகுது.
அதே பாவம், எத்தனை நேரம் தான் நின்று இருக்கோம்.
ஆமாங்க ஆமாங்க. இது கொடுத்தாச்சுங்கண்ணா. கண்ணு விற்பனை முடிஞ்சது.
விற்பனை முடிஞ்சுது. கோபிக்கு எதுக்கு பூச்சிக்கு போதா வண்டி பூச்சிக்கு நல்லா கொம்பு வர்க்கமெல்லாம் ஜம்முன்னு பாக்குறதுக்கு அருமையா இருக்கு.
பூச்சிக்கு போதுங்க, பூச்சிக்கு போதும். ஆமாங்க, பழைய வர்க்க கொம்பு.
இது வந்து எத்தனை பல் தரத்துல இருக்கு?
ஆனால் இது என்ன பல்லு முறிக்கல, என்ன கண்ணுங்கண்ணா.
இப்பதான் கருக்காயே ஏறு, இன்னும் பருவத்துக்கு வர்ற கண்டிஷனு.
ஆமாங்க, கருக்காய் ஏறிக்குது. ஒரு 1.5 வருஷத்துக்குள்ளதான் இருக்கு. ஆமாங்க.
சரிங்க, அப்படியே அடுத்து அங்க இருக்கிறத பாத்துடலாம்.
ஐயா கொடுத்தாச்சு கொடுத்தாச்சுங்க.
அடுத்து பூச்சிக்கா காளைங்களா?
ஆனால் இது செவலை பூச்சி கலைங்கண்ணா.
பூச்சிக்காளை.
ஆமாங்க.
இவர் வந்து என்ன வளர்னா வர்றாரு? எத்தனை பல்லு?
ஆனால் இவர் என்ன பல்லு முறிக்கலைங்கண்ணா. இது 80 ரூபா வருதுங்கண்ணா.
80 ரூபா வருது.
ஆமாங்க.
இது வந்து எப்படிங்க வீட்லயே வளர்த்துனதுங்களா?
ஆனால் இது வளர்த்துன்னு வளர்த்துன்னு மாடுங்க.
இப்போ நீங்க கொண்டாந்துருக்கிறது எல்லாமே ஆவரேஜா வளர்ப்பு தோட்டத்து மாடு தான்.
எல்லாமே நம்ம வளர்த்துணும், தோட்டத்தில் வளர்த்துறதுங்க. ஆமாங்க.
இதுங்க அது வேற ஒருத்தருது.
ஆனால் இது நம்மளுது இல்லைங்கண்ணா, அந்த கண்ணு. ஆமாங்க.
சரி, அந்த இது நீங்க காரம் பசுங்களா இல்லை காரி?
இது காரம்பசுங்க.
காரி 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 கண்ணு மாடுங்களா?
ஆமாங்க. கண்ணு மாடுங்கண்ணா. இது கொடுக்கலைங்கண்ணா, சும்மா இது சும்மா சோக்கோசரம்.
இது ஷோக்கு தான்.
இது காலக்கண்ணோட இருக்குங்களா?
ஆமாங்க.
காலக்கண்ணோட சோகுசுரம் கொண்டாந்துருக்காங்க.
ஆமாங்க.
இதுவும் பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாங்க.
அப்படியே இது ரெண்டு ஜோடிங்களானா இல்லை தனித்தனி மாடு?
ஆனால் ஜோடிண்ணா, இதுவும் அந்த கண்ணு ஜோடி.
இந்த கண்ணும் அங்க இருக்கிற கண்ணும் படுத்திருக்கிற கண்ணும்.
ஆமாங்க. ஆமாங்க.
என்ன ரேட் வருதுங்க ஜோடி?
60 ரூபா வருதுங்க ஜோடி.
60 ரூபா.
ஆமாங்க.
சரிங்க. அப்படியே இந்த மாடுனா?
ஆனால் இந்த கண்ணும் இதுங்கண்ணா, தனி கண்ணுங்கண்ணா 35 ரூபா வருதுங்கண்ணா.
35. எத்தனை ஒரு 8 மாச கண்ணு இருக்குங்களா?
35 இருக்குங்க. ஒரு 6 8 மாதம் 10 மாதம் இருக்கு.
10 மாசத்துக்குள்ள இருக்கும். சரிண்ணா. இந்த பெரிய மாடுங்க
ஆனால் இது மாடு ரெண்டுங்கண்ணா, ஜோடி மாடு.
ஜோடி மாடு.
ஜோடி மாடு.
பசு ரெண்டுமே ஜோடி.
ஆமாங்கண்ணா.
ரெண்டு செனையாக இது இருக்குங்களா?
ஆனால் இது அது கண்ணு போட்டிருக்குங்கண்ணா. அது இது செனை.
அது கண்ணு மாடு. மயில கால கண்ணுங்களா கிடாரி கண்ணா?
ஆனால் மயில கிடாரி கண்ணுங்கண்ணா. ரெண்டு ஓட்டு மாடு, உழவுக்கு போகிற மாடுங்க.
ஓ,
ஜோடியாக உழவு வண்டி எல்லாமே போகும்.
வண்டி உழவு ரெண்டு பழக்கமும் இருக்கு.
ரெண்டு பழக்கமும் இருக்குங்க இந்த மாடு.
வாங்கினா வீட்டு தேவைக்கு பால் தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், உழவுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
பால் தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், உழவு ஓட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி சரிங்க. எப்படிண்ணா இப்போ காளை மாடுக்கும் பசு மாடுல உழவு ஓட்டுறதுக்கும் என்னென்ன வித்தியாசம்?
ஆனால் காளை மாடு பஸ் மாடு ரெண்டும் ஒன்று தாங்கண்ணா. காளை மாடு நம்ம நேரம் ஓட்டல, அது பால் கறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக ஓட்டிட்டு வெயிலுக்கு முன்னாடி அவுத்து விட்டுருவானுங்க.
வெயிலுக்கு முன்னாடி அவுத்து கொண்டாந்துடணும்.
ஆமாங்க. ரெண்டு ஜோடியே ரெண்டு உழவு வண்டி ரெண்டு கிலோ ஜம்முன்னு.
இதுல எது இடத்து மாடு எது வளர்த்து மாடுங்க?
ஆனால் இது இடம், இது வளர்த்து மாடு.
இது வளர்த்து மாடு, இது இடத்து மாடு.
ஆமாங்க.
ரெண்டு வண்டி பழக்கத்தோட இருக்கு.
வண்டி பழக்கத்தோட இருக்கு. வண்டி உழவு ரெண்டுமே ஓட்டிக்கலாம்.
சரி, அதுல இது வந்து கண்ணு மாடு,
ஆமாங்க. இது கண்ணு போட்டுருச்சு, கிடாரி கண்ணுங்க.
கெடாரி கண்ணோட இருக்கு.
ஆமாங்க. இந்த மாடு இன்னொரு 2-3 நாள் கண்ணு போட்டு.
சரி, 2-3 நாள்ல கண்ணு ஈனிரும்.
ஆமாங்க.
ஓ, இது செனைங்களா? நிற மாசம்
இது செனைங்க, நிறமா செனைங்க. ஒரு 2-3 நாள்ல கண்ணு போட்டு.
கண்ணு ஈனிரும்.
ஆமாங்க.
சரிங்க.
ஆனா
காரி காரியிலே பாக்குற நல்லா திப்பு திப்புன்னு ஜம்மு.
காரிங்க, காராம்பஸ், காராம்பஸ் காளைங்க.
காரம் பசுங்களா?
ஆமாங்க.
காராங்கால நல்லா திப்பு திப்புன்னு ஜம்முன்னு இருக்கிறாரு.
ஆமாங்க.
ஆள் சூட்டிப்பு சரியான சூட்டிப்பு.
கண்ணு ஜம்முன்னு இருக்குங்கண்ணா.
அப்படியே மண்ணு குத்திட்டு இருந்தாருங்க.
ஆமாங்க. அப்புறம் கண்ணு காட்டுலயே இருந்ததுங்க, இப்போ வந்திருக்குங்காட்டி இப்போ.
ஆனா பாய்ச்சலும் கிடையாது, ஆளுகளை பார்த்து மிரளையும் கிடையாது.
ஆமாங்க.
நல்லா பழக்கமான மாடு, நல்லா பூச்சிக்கு ஏற்ற வர்க்கம்.
கண்ணு நல்லா இது நல்லா குணமான கண்ணு.
ஏன்னா நல்லா அருமையான வளர்ப்புன்னே சொல்லலாம்.
ஆமாங்க. நல்லா வளர்ப்புங்கண்ணா.
நல்லா கண்ணு இளைக்காம பக்குவமா வளர்த்தி இருக்கிறீங்க.
ஆமாங்க.
இது வந்து என்ன விலைன்னா சொல்றீங்க?
ஆனால் இது வந்து 70,000 ரூபா சொல்லுவாங்க.
70 ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
பேசினா அனுசரிச்சு தரலாம்.
அனுசரித்து கொடுக்கலாங்க.
எத்தனை மாசம் கண்ணுண்ணா இருக்கும்?
ஆனால் கண்ணு இது ஒரு 13 14 மாதம் இருக்குது.
14 மாசத்துக்குள்ள இருக்கும்.
14 மாதம் இருக்கு.
சரி ஓகேண்ணா. அடுத்து அவ்வளோதாங்க.
அடுத்து அங்கே ஒன்று இருக்குது, அது கொடுத்தாச்சுங்க.
அங்க ஒன்று இருக்கு, அது கொடுத்தாச்சுங்களா?
அது
அந்த காலக்கண்ணு இதை என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
காலக்கண்ணுண்ணா. காலக்கண்ணு. ஆனால் அந்த காலக்கண்ணு இது 30 ரூபாய்க்கு முடிச்சு.
30 ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
30 ரூபாய்க்கு முடிச்சு. ரேஸுக்கு போகுதுங்க.
ஓ, பொள்ளாச்சி ரேக்லாக்குங்களா?
பொள்ளாச்சி, இது பொள்ளாச்சி ரேக்லாக் போகுதுங்க.
ரேக்லா காலக்கண்ணு
பழையாட்டி கவுண்டமுதூர் அந்த ஊருக்காரர் வாங்கியிருக்காங்க. ரேக்லாக் போகுது.
ரேக்லாக் போகுது.
ஆமாம்.
சரி ஓகே, பார்க்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு இதுவுமே.
ஆ ஓகேண்ணா.
சரி ஓகேண்ணா. அண்ணா இப்போ வந்து தேர் திருவிழால மாடுகள் வளர்ப்பு மாடுகள் பூரா கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இது முடிஞ்சு வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு கான்டாக்ட் பண்றவங்களுக்கு வந்து மாடுகள் கன்றுகள் வேணா கிடைக்குமா?
ஆனால் மண் கண்ட்ரோல் வேணால் கிடைக்குங்கண்ணா. மாமா இருக்காங்க, பண்ணி கொடுத்துருவாங்க. பண்ணி கொடுத்து.
பண்ணி கொடுப்பீங்க. ஏன்னா இப்போ மெயின் வந்து வளர்த்துறவங்க கிட்ட தான் அந்த லைனேஜ் பிரீடு குவாலிட்டிங்கிறது ஒரே மாதிரி வரும்.
சரிங்க.
வேற வேற சந்தையில எல்லாம் வாங்கும்போது கிராஸ் மாடுகள்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
அதுங்க
அதனால இந்த வளர்த்துறவங்க கிட்ட பாத்தீங்கன்னா வாங்கி தர முடியுமான்னு கேட்குறேன்.
வாங்கி தரலாம், வாங்கி தரலாங்க.
வாங்கி தரலாம், அக்கம் பக்கம் தோட்டத்தில் இருந்தாலும் வாங்கி தரலாம்.
வாங்கி தரலாம், வாங்கி தரலாம்.
சரி ஓகே. நான் உங்க இந்த மாதிரி மாடுகள் என்ன கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க.
ஆனால் மாமா நம்பர் இருக்குங்க.
மாமா நம்பரு அப்படியே சொல்லிருங்க.
ஆமாங்க. ஆனால் மாமா நம்பரு 6 63 80 813 33 9ங்க.
ம், 9. பேருண்ணா?
பேர் பாலுங்க.
பாலு.
வீரணம்பாளையம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றிங்கண்ணா.